அந்த அளவுக்கு மிக மிக ஒரு பொறுப்புணர்வோடு இருந்த தோழர் தான் பின்னாளில் எனக்கு திருமணத்தை தலைமையேற்று நடத்தி வைத்தவர் தோழர். சாதாரண ஒரு தோழரை மேடை பேச்சில் பார்த்தேன், ஏதோ இருந்த நான் இன்றைக்கு நான் ஒரு நலமோடு என் குடும்பத்தோடு வாழ்வதற்கு எங்களுக்கு திருமணத்தை பண்ணி வைத்தவர் தோழர். அந்த தோழர் இன்றைக்கு உறங்கிக் கொண்டிருக்கின்றார். நான் இன்று பேசிக் கொண்டிருக்கின்றேன். பதிவு திருமணத்தில் கூட என்ன சொன்னார் தெரியுமா பதிவாளர்? இவர்கள் இருவருமே மாற்றுத்திறனாளிகள், இவர்கள் எப்படிக்காக செய்து கொடுப்பது, பின்னாளில் பிரச்சனை நாங்கள் மாற்றிக்கொள்வேன் என்றார். நீங்கள் தான் பிரச்சனைகள் மாற்றிக்கொள்ள, அவர்கள் நம்பிக்கையானவர்கள், எப்பொழுதுமே அவர்கள் வாழ்க்கையை அவர் பார்த்துக்கொள்ள நீங்கள் நாம் செய்து வைப்போம் என்று சொன்னார் அரசு ஊழியர், அந்த அரசு தலைவர் பதிவு திருமணம். அப்படி அவர் பண்ணி வைத்த திருமணம் தான் இன்றைக்கு நாங்கள் செழித்தோங்கி நிற்கின்றோம். அதற்கு பிறகு தோழரோடு நாம் பல நிகழ்ச்சிகளில் பங்கேற்றிருக்கின்றேன். கீழ்வெண்மணி பிரச்சனையை பற்றியோ அல்லது சம்பவங்களை பற்றியோ எனக்கு எதுவும் தெரியாது. ஒரு நாள் தோழருடைய பொறுப்பாளர் கொடுத்து விட்டு இது கீழ்வெண்மணிக்காக ஒரு உதயந்தரத்திலும் மொத்தம் 5 இடங்களில் ஒரு பிரச்சார கூட்டம் நடைபெறுகிறது, நீங்கள் வர வேண்டும் என்று சொன்னார். எனவே உதயந்திரத்தில் தொடங்கி புத்தூர், சோலூர், ஆம்பூர் இப்படி ஒரு 5 இடங்களில் கூட்டம், இந்த கோணாம்பேடு போன்ற இடங்களில் அவர் பேசினார். கீழ்வெண்மணியில் நடந்த அந்த 44 பேருக்கான படுகொலை பற்றியும் அந்த கோபால நாயக்கர் செய்த கொடுமைகளை பற்றியும் எடுத்து எடுத்தார். அப்போதுதான் சமூகம் என்னவென்று நான் புரிந்து கொண்டேன், அரசியல் என்னவென்று புரிந்து கொண்டேன். அவர் பேச்சில் பல இது இருக்கலாம், ஆனால் என்னை போன்று வளர்ந்து வருகின்ற இளைஞர்களுக்கு அவர் அரசியல் என்னவென்று கற்றுக் கொடுத்தவர் தோழர் அவர்கள். அவர் பல நிகழ்ச்சிகள் அவரோடு மூவர் தூக்கு தண்டனை இருக்கட்டும் அல்லது எழுவருடைய அந்த உண்ணாவிரத போராட்டம், எல்லா போராட்டங்களிலுமே புதிய கல்விக் கொள்கை போராட்டங்கள் இருக்கட்டும், அனைத்து போராட்டங்களும் சரி, பல கருத்தரங்குகளிலும் சரி அவரோடு பங்கேற்றுவிட்டு எங்களை ஒரு அரசியல்வாதியாக அடுத்த கட்டத்திற்கு ஒரு சிந்தனைவாதிகளாக சமூக பொறுப்புணர்வோடும் எங்களை வளர்த்து விட்டு சென்றார். அதற்கு எங்கள் குடும்பமே சாட்சியாக இருக்கின்றோம். நான் ஒருவன் அல்ல, எங்களை மட்டுமே என்னை மட்டுமே இந்த பணிக்கு கொண்டு வந்து சேர்க்கவில்லை, எங்களை எங்கள் குடும்பத்தோடு வந்து இந்த பணிக்கு, அரசியல் பணிக்கு, சமூக பணிக்கு கொண்டு வந்து சேர்த்த பொறுப்பும் கடமையும் தோழர் பிரதாபுக்கு இருக்கிறது. எனவே அவருக்கு எங்கள் வாழ்நாள் உள்ளவரை இந்த அமைப்புக்கும் அவருக்கும் நன்றி செலுத்தும் கடமையும் பொறுப்பும் எங்களுக்கு இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏன் என்று சொன்னால் தோழர் எந்த கொள்கையை ஏற்றுக்கொண்டாரோ இந்த மூட நம்பிக்கைகளில் இருந்து, சமய சடங்குகளில் இருந்து ஒரு திருமண வாழ்க்கை இருக்கக்கூடாது, ஒரு சமூக பொறுப்புணர்வு திருமணம் இருக்கணும், அது பார்ப்பனியத்திற்கு எதிரான திருமணம் இருக்கணும், தாலி மறுப்பு திருமணத்தை செய்து கொள்கிற சொன்னார். அப்படியே ஏற்றுக்கொள்ளும். இன்று வரை நாங்கள் திருமணம் ஆனதற்கு எந்த மெட்டியோ எந்த தாலியும் அணியவில்லை. தோழர் சொன்னபடியே நாங்கள் தாலி மறுப்பு திருமணத்தை செய்து கொண்டு இருக்கின்றோம். எனவே அத்தகைய சமூக பொறுப்புணர்வோடும் சமூக அக்கறையும் எங்களுக்கு கற்றுக் கொடுத்த தோழருடைய வளர்ப்புகளாய் வார்ப்புகளாய் நான் இருக்கின்றோம். அவர் விட்டு சென்ற பணியை நாங்கள் செய்வோம். நாம் அமைப்போடு இருந்தும் பிற அமைப்புகளோடும் இருந்தும் நாங்கள் என்றைக்கும் உறுதுணையாக இருப்போம். இவருடைய வாழ்வின் வரலாற்றை ஒரு பகுதி நான் எழுதியிருக்கின்றேன். இன்னும் மற்றொரு பகுதியை எழுதி முடிப்பேன். அப்போது அது ஒரு நூலாக வரும். அவர் யார் என்பது பல நிகழ்ச்சிகளோடு தொகுத்து நாம் அறிந்து கொள்வோம் என்று கூறிக்கொண்டு அவர் நினைவுகளை என்றும் சுமப்போம். அவருடைய பாதங்கள் படாத இடங்கள் அல்ல. வாணியம்பாடியும் இருக்கட்டும், ஆம்பூராக இருக்கட்டும், திருப்பத்தூராக இருக்கட்டும், அவருடைய பாதச்சுவடுகளை இந்த மண் வரலாறு என்றும் உள்ளவரை அது எழுதி கொண்டுதான் இருப்பான். யாரோ ஒரு எழுத்தாளர் மூலமாகவோ யாரோ ஒரு கவிஞர் மூலமாகவோ அது பாடிக்கொண்டிருக்கலாம். இன்றைய உறவுகள் மறக்கலாம். அவரால் பலன் பெற்ற அவரால் உருவாகிய என்னை போன்றவர்கள் என்றும் மறப்பதில்லை. அதன் என்றும் நினைத்துக் கொண்டுதான் இருப்பார்கள் தவிர, அதனை வரைந்து கொண்டிருப்பார்கள் தவிர அவர் மறைவதும் இல்லை, அவரை மறப்பதும் இல்லை. தோழருக்கு என்னுடைய வீர வணக்கத்தை செலுத்திக் கொள்கின்றேன். நன்றி.